ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூட குப்பு அம்மா இருக்காங்க. ஸோ அம்மா நீங்கள் சொல்லுங்கள், இந்த புண்ணு வந்து எவ்வளோ நாளாக வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
6 மாசமாக இருக்குது.
6 மாசமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணீங்க இந்த புண்ணுக்காக?
டாக்டர் பார்த்தேன். அந்த டாக்டர் பார்த்து சரியாயிடுனாங்க.
சரி.
அப்புறம் டேப்லெட்லாம் கொடுத்தாங்க, ஒன்றும் சரியாகல.
ம்.
மறுபடியும் அப்புறம் சரியாக போய்டுன்னு பார்த்துட்டு அப்புறம் லேசாக ஆறிச்சு. மறுபடியும் மேலே புண்ணு வந்துருச்சு.
ஓ, ஓகே.
மேலே புண்ணு வந்து அப்புறம் சுற்றி வந்துருச்சு.
என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
ஹோட்டலில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
நின்று வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வீட்லேயும் நின்று வேலை செய்கிற பழக்கம் இருக்கா? சரி, ஓகே. காலில் வலி இருந்ததா?
வீங்கிடும்.
கால் வீங்கிடும்.
ஆமாம், இது ஃபுல்லாக வீங்கிடும்.
ஓகே.
அப்புறம் பார்த்தா அப்படியே வலி எடுத்துக்கும். கொஞ்ச நேரம் போய் உக்காந்துருப்பேன்.
ம்
அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து செய்வேன். அப்புறம் பார்த்தோன்னா காலையில் ஏந்திரிச்சோம்னா அப்படியே வத்தி போயிருக்கும்.
ம்.
மறுபடியும் வேலை செய்வேன்.
நைட்டு தூங்கும் போது வீங்கியிருக்கும், ஆனால் காலையில் எழுந்திரிச்ச போது வத்திடும்.
ஆமாம், காலையில் வத்திடும்.
ஏன் அப்படின்னா காலை வந்து நம்ம ரெஸ்ட்டில் சமமான நிலையில் வைக்கும் போது அதனோட வீக்கமெல்லாம் வந்துடும். ஏன்னா டுவோர்ட்ஸ் பாடிக்கு வந்து அந்த பிளட் ஃப்ளோ ஃபுல்லாக வந்துடும். பட் ஆனால் நீங்கள் நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய புவியீர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டி இருக்கு இல்லையா, கிராவிட்டியும் ஒரு பக்கம் இழுக்கும். அது போக நம்ம காஃப் மசில்ஸ் வந்து ஒரு மோட்டார் மாதிரி. ஸோ அது வந்து இரண்டாவது இதயம்னு கூட சொல்லுவாங்க. அந்த இதயம் வந்து நல்லா புஷ் பண்ணி புஷ் பண்ணி நம்மளோட ரத்தத்தை வந்து திரும்ப வந்து நம்மளோட நுரையீரலுக்கெல்லாம் அனுப்புச்சு அப்படின்னா தான் அது வந்து சுத்திகரிக்கப்பட்டு நல்ல ரத்தமாக மாறி கீழே போகும். ஆனால் அந்த ரத்தம் மேலே வராதப்போ என்ன ஆகும்னா அது தங்கி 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 அங்கே வந்து காலோட கலர் வந்து மாற ஆரம்பிக்கும். அந்த காலோட கலர் மாறினதை பார்த்தீங்களா நீங்கள்?
பிளாக் கலரில் வந்துருச்சு. இந்த பக்கம் அப்படியே கருப்பாக வந்துருச்சு.
ஓகே.
நான் வந்து சரி அதை பெருசாக இதை எடுத்துக்கல. அப்புறம் பார்த்தோன்னா இந்த காயம் வந்துறதுக்கு பிறகு தான் எங்கள் பொண்ணு சொல்லிச்சு, இல்லைம்மா உங்களுக்கு அந்த இடம் ரத்தம் போகாமல் இருக்கிறதுனால தான் அப்படி இருக்குது, நீங்கள் இங்கே என்னமோ இங்கே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துக்க வேணாம், வாங்க கோயம்புத்தூருக்கு போகலான்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோவை பார்த்துட்டு அப்புறம் இங்கே கொண்டாந்து சேர்த்து.
ஸோ பாருங்க மக்களே, வீடியோ பார்க்கறதுனால நிறைய பேர் பயனடைகிறாங்க. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சஃபர் ஆகிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்காங்க. ஸோ ஆமாம், உங்களோட ரெக்கவரி எப்படி இருக்கு? 6 மாசமாக கஷ்டப்பட்டாச்சு, வலி இருந்தாச்சு, வீக்கம் இருந்தாச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இப்போ எனக்கு 6 மாசமாக கஷ்டப்படுறதெல்லாம் தெரியல, இப்போ கஷ்டப்படுறதும் தெரியல.
ஓகே.
ஆனால் ரொம்ப வலியாட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப பரவாயில்ல. ஒரு மாதமாக ட்ரீட் பண்ணுறதுல எல்லாமே எனக்கு சரியாயிடுச்சு.
புண்ணு எப்படி இருக்கு? எத்தனை புண்ணோட வந்தீங்க?
3 புண்ணாடை வந்தேன். இப்போ ஒரு சின்ன புண்ணாடை தான் இருக்கிறேன். ஆனால் இன்னும் ஒரு வாரத்தில் சரியாயிடும்.
இன்னும் ஒரு வாரத்தில் சரியாயிடும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
சரியானதுக்கப்புறம் அதை ஃபோட்டோ எடுத்து அதை வந்து இந்த வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு லிங்க் பண்ணி விடுறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது புண்ணு இருக்குது இல்லை varicose vein இருக்குன்னா மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ஸோ எங்களோட சேனலை
ஃபாலோ பண்ணுங்க. ஆனால் கால் இந்த மாரி இருந்துச்சுன்னா உடனே வந்து மேமுக்கிட்ட வந்துருங்க, நல்லா போயிடும், ஒன்றும் பயப்படாதீங்க.
thank you so மச்மா. Thank you.